அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க என்றால், இன்றைக்கு வந்து கோதுமை மாவுல வந்து உரைப்பு வெட்டு பலகாரம் தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியுமே நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னென்று கோதுமை மாவுல உரைப்பு வெட்டு பலகாரம் வந்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
இப்போ வந்து கோதுமை வெட்டு பலகாரம் வந்து செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு சுண்டு கோதுமை மா எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிக்காத பச்சைமா. அதோட பார்த்தீங்களன்னு சொன்னால் நச்சீரகம், எள்ளு, நீங்கள் கருப்பெள்ளும் போடலாம், நான் வெள்ளை எள்ளு வந்து எடுத்துருக்கிறேன். அதோட உப்பு, கொஞ்சம் கட்டத்தூள், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூளும் தனி மிளகாய் தூளும். இவ்வளவு தான் நாங்கள் கோதுமை மா உரைப்பு வெட்டு பலகாரம் வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு கோதுமை மா நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேணி தண்ணி வந்து விட்டு தான் நாங்கள் மா குழைக்கணும். அதுக்கு முதல் அடுப்பை மூட்டிட்டு சட்டியை வந்து வச்சுட்டு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணியை வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு மூட்டியாச்சு. இனி சட்டியை தூக்கி அடுப்பில் வைப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணி தண்ணி வந்து நான் எடுக்க போகிறேன். இதாலேயே மாவும் எடுக்கணும். நாங்கள் எவ்வளோத்துக்கு மாவு எடுக்கிறோமோ, இப்போ நீங்கள் 2 சுண்டு மாவு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் 2 பணி தண்ணி வந்து கட்டாயம் விடணும். நான் வந்து இப்போ ஒரு பணி தண்ணி வந்து விட்டு கொதிக்க வைக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சூடான பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் போடணும். அதுக்கு வந்து முதல் நாங்கள் தண்ணி பாருங்க சாதுவாக சூடாயிட்டு இப்போ வந்து மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் வந்து போடுறேன். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த வெக்கையெல்லாம் அடங்குமன்றதுக்காண்டி இந்த தண்ணிக்குள்ளேயே போட்டோம்னு சொன்னால் அந்த வெக்கை வந்து இல்லாமல் போயிடும். அந்த தூள் இந்த வெக்கையில் கட்டத்தூள். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் எள்ளு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை எள்ளு. நீங்கள் கருப்பெள்ளும் போடலாம். எள்ளு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நச்சீரகம் கொஞ்சம் போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. நீங்கள் தூளுப்பும் போடலாம், கல்லுப்பும் போடலாம். நீங்கள் வேண்டி உப்பு காணாட்டிக்கு நாங்கள் வேண்டி மாவு இருக்கா எடுத்து வந்து நல்ல வடிவாக பிசைஞ்சு வந்து குழைக்கணும். அப்போக்கு வந்து உப்பு காணாட்டி கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டு. நல்லா கொதித்து இந்த தூளில் வைக்கலாம் அடங்கத்தான் இதுக்குள்ளே வந்து நாங்கள் மா போடணும். பாருங்க, இப்போ தான் கொதிச்சு கொண்டு வருது.
நல்ல வடிவாக இருக்கா கலந்து விடணும். கலந்து விட்டால் தான் எல்லாம் சேரும். இந்த உப்பெல்லாம் கரைஞ்சி எல்லாம் சேரும். அதுக்காக நல்ல வடிவாக கலந்து விடணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து இப்போ புரிம்பா வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு தான் மா கிண்டணும் இல்லை, இப்படி நாங்கள் கிண்டலாம். பாருங்க கொதிக்க தண்ணி. அப்போ அந்த எள்ளெல்லாம் நல்லா அவிஞ்சிரும் அந்த சுடு தண்ணியில் வந்து. இந்த வெட்டு பலகாரம் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து எந்த நேரத்துலேயுமே சாப்பிடக்கூடியதாக இருக்குது. நல்லா சுட்டு வச்சுட்டு ஒரு போத்தலுக்கு போட்டு வச்சோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ சுட்டுட்டு வந்து ஒரு போத்தலுக்கு வந்து போட்டு வச்சோம்னு சொன்னால் அப்படியே நல்ல மொறுமொறுப்பாகவும் அதோட வந்து பழுதுமாகாது. இப்போ நாங்கள் வெளியில் காற்று போக வச்சோம்னு சொன்னால் அது வந்து இளகிரும். ஒரு போத்தலுக்கு போட்டு மூடி வச்சா நல்ல வடிவாக மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்ச கோதுமை மாவு வந்து சேர்ப்போம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது பாருங்க. மாவு வந்து நான் கிண்ட சரியான பதத்தில் வந்து வரும். நல்ல வடிவாக கிண்டணும். அப்போ தான் எல்லாம் சேரும் அந்த மாவோட. அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டே கிண்டுங்க. ஏன்னு சொன்னால் ஆக அடுப்பு எரிஞ்சிச்சுண்டா மாவு வந்து கீழால் எரிஞ்சிடும். அதால் அடுப்பை வந்து குறைச்சி விட்டுட்டு நல்ல வடிவாக கிண்டி எடுக்கணும். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. ஏன்னா கிண்டிட்டு நாங்கள் ஒரு தட்டில் வந்து போட்டு வைக்கணும். கொஞ்சம் நேரம் ஆறினா பிறகு நாங்கள் என்ன சொல்கிறது வடிவாக குழைக்கணும். எண்ணெய் விட்டு நல்லா வடிவாக குழைச்சி எடுத்தால் தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். எங்களுக்கு வந்து வெட்டு பலகாரமும் நல்ல என்னென்னு சொல்கிறது நல்லா பொங்கி சூப்பராக வரும். நல்லா மொறு மொறுப்பாக. இந்த மா பிழைச்சிச்சேன்னு சொன்னால் வெட்டு பலகாரம் வந்து பிழைச்சிடும். இப்போ வந்து இறக்கி ஒரு சட்டிக்குள்ளே வந்து நாங்கள் போட்டு வைப்போம். கொஞ்சம் ஆறணும் தானே, போட்டு வச்சோம்னா தான் ஆறும். பார்த்திங்களா அப்படி குழவட்டு இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக கலந்து வடிவாக எடுத்துகிட்டு நல்ல பதமெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. பாருங்க கொஞ்சம் கூட அந்த என்ன சொல்கிற கழுத்தமே இல்லை, நல்ல கணக்காக இருக்குது வெட்டு பலகாரத்துக்கு ஏற்ப. இனி வந்து மா ஆறட்டும். ஆறினா பிறகு நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். சரியா?
வந்து கொஞ்சம் ஆறிட்டு கொஞ்சம் கையில வந்து எண்ணெயை வந்து பூசிட்டு நல்ல வடிவா அடிச்சு குழைச்செடுப்பேன். அப்பதான் மா கொஞ்சம் நல்லா சாஃப்டா வரும். எண்ணெய் விட்ட மட்டும் சொன்னா கையிலேயே வந்து ஒட்டாது. பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து தனி கோதுமை மாவுல தான் நான் இன்றைக்கு வெட்டு பலகாரம் வந்து சொல்றேன். நல்ல வடிவா பிணைஞ்சு குழைக்கணும். இனி வந்து ஒரு பலகக்கட்டையில வந்து வச்சுட்டு நல்ல வடிவா பிணையணும். அப்பதான் மாவு வந்து நல்லா சாஃப்டா வரும். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா அரைவாசி மாவை எடுத்து சட்டிக்குள்ள வச்சுட்டு அரைவாசி மாவை வந்து இந்த பலகையிலே வந்து நல்ல வடிவா தட்ட போறேன். நாங்கள் எப்படி இந்த என்ன சொல்றது பூரிக்கு தட்டி எடுப்போமோ அதே போல நல்ல வடிவா தட்டிட்டு தான் வெட்டி எடுக்கணும்.
நல்ல வடிவா மெல்லிசா தட்டி எடுப்போம். பாத்தீங்களா அவ்வளோ மெல்லிசா வந்து தட்டி இருக்குன்னு பார்த்தா தெரியும். பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு. இது வந்து கொஞ்சமே ஒட்டுப்படாது இந்த பலகையில வந்து சொன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பூசி நல்ல வடிவா தட்டி எடுத்துக்க. இனி வந்து எங்களுக்கு ஏற்ற சைஸ்ல வந்து நாங்கள் வட்டி எடுக்கணும். இப்போ வந்து பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி நீட்டாக வந்து வெட்டணும். உங்களுக்கு கொஞ்சமாக பெருசாக வேணும்னு சொன்னாலும் நீங்கள் அப்படியே வட்டி எடுக்கலாம். பாத்தீங்களா பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி. இனி வந்து இதை வந்து ஒரு வேறு ஒரு தட்டுல வந்து எடுத்து வைக்கணும். இல்லை ஈஸியாக வரும், கையில வந்து கொஞ்சமே ஒட்டுப்படாது. இப்போ வந்து அடுப்புல வந்து சட்டி வச்சாச்சு. நாங்கள் எண்ணெயை விட்டு நல்லா சூடாக்குவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயின பிறகுதான் நாங்கள் ஒவ்வொரு வெட்டு பலகாரமாக எடுத்து போடுவோம். சொன்னால் எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் ஒவ்வொரு பலகாரமாக போடுவோம். எனக்கு வந்து போட்டோம்னு சொன்னால் அந்த குவஞ்சிடும். அதால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும். இது ஒரு சின்ன சட்டி தானே. அது வந்து பொங்கி கொண்டு தான் வரும். ஆக பொங்காது. என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதுக்கு அப்பச்சூடாடுன்னு சேர்க்கையில ரெண்டாலும் அந்த நாங்கள் குழைச்ச இதுக்கு வந்து நல்லா பொங்கும். பாத்தீங்களா அப்படி பொங்குண்டு பாத்தீங்களா? பாத்தீங்களா கொஞ்சம் இதண்டுட்டும் இதென்ன அப்பதான் திருப்பி போடணுமே சொன்னா இப்பவே திருப்பினோம்னு சொன்னா பிஞ்சிடும். சூப்பரா நல்லா பொரியணும், நல்லா மொறு மொறுண்டு. பாத்தீங்களா அப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்க, அப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லி சூப்பரா வேற நல்லா கலரா வேற விட்டு எடுக்கணும். இலகல் பருவத்துல எடுத்தா சக்கு சக்குன்னு இருக்கும். அப்ப நல்லா மொறு மொறுக்க விட்டு தான் இறக்கணும். கொஞ்சம் லேட்டாக வந்தானே சொன்ன இது கோதுமைமா தானே, இப்போ கொஞ்சம் லேட்டாக நான் நல்லா பொரிய விட்டு இறக்குவோம். இப்போ வெட்டி சுட்டு பலகாரம் வந்து சூப்பரா நல்ல வடிவா பொரிஞ்சு நல்ல கலரா வந்துட்டு இனி இறக்கி நாங்கள் வைப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா கலகலாண்டு இருக்குது. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது வந்து இறக்கி ஒரு பட்டியில போடுவோம். அப்படியே பட்டியில போட்டோம்னு சொன்னா எண்ணெயும் வந்து நல்லபடியா இழுத்துடும். அவ்வளோ எண்ணெய் இழுக்காது இந்த பலகாரத்துல வந்து.
கொஞ்சம் ஆற விட்டு தான் சாப்பிடணும், சுட சுட சாப்பிடல. அது சொன்னா அந்த சுவை வந்து தெரியாது.
சுட சுட சாப்பிட்டா வாய் அள்ளி போடும்.
ஓஹோ, மற்ற அந்த சுவையும் வந்து தெரியாது. இதால வந்து நாங்கள் வெட்டி வச்சதை போடுவோம். ஒரு சுண்டு மாவுலயே நிறைய பலகாரம் வரும். என்னமே ஒரு உருண்டை இருக்குது தட்டுறதுக்கு. பாருங்க அப்படி பொங்கி கொண்டு வருமெண்டு. பாத்தீங்களா, அங்க சைட்ல பொங்கும். ஓ பாத்தீங்களா, இங்க பொங்குது. இனி வந்து எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உரைப்பு வெட்டு பலகாரம் வந்து எல்லாம் சுட்டு இஞ்சால வச்சிருக்கு. பாருங்க எப்படி கிள கலண்டு இருக்குன்னு சொல்லி இஞ்சால வந்து பொரியிட்டு இதைய முறைக்கிட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பொங்கிருக்கு பாத்தீங்களா, அப்படின்ட்டு சூப்பரா இருக்கும் இந்த பலகாரம். இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா பொரிச்சு போட்டு வச்சுக்கிறேன் பாத்தீங்களா. இல்ல எல்லாம் பொங்கிஞ்சு இங்க பாத்தீங்களா, பொங்கி எல்லாம் வடிஞ்சு பாத்தீங்களா எப்படி இருக்காண்டு செமையா இருக்கும்.
சும்மா சல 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 வந்து சாப்பிட்டா.
கொஞ்சம் ஆறட்டும், ஆறுனா எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டு சாப்பிட்டு காட்டுறேன். சரியா? இப்ப வந்து சூப்பரா கோதுமை மாவுல வந்து உரைப்பு வெட்டு பலகாரம் வந்து நல்லா மொறு மொறுண்டு சுட்டு எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒவ்வொரு பலகாரம் வந்து இப்படி நல்லா பொங்கி இருக்கு. நாங்கள் வந்து எந்த விதமான அப்பச்சோடா எதுவுமே பாவிக்கல. மாவு வந்து குழைக்கிறதுல தான் இருக்கு. கொஞ்சம் தண்ணியும் கூட கூடாது. மற்றது இப்ப என்ன சொல்லுங்க, நாங்கள் கோதுமை மாவு வந்து சரியான அளவுல வந்து போடணும். சுண்டு கோதுமை மாவுக்கு வந்து ஒரு பேணி அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு மாவை போட்டு நாங்கள் கிண்டி எடுத்தோம்னு சொன்னா சரியான பதத்துல வந்து வரும். அப்பதான் இந்த பலகாரம் வந்து கொஞ்சம் எண்ணெயும் இழுக்காது. அதோட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மா கொஞ்சம் தண்ணி கூடினாலும் என்ன சொல்றது, இந்த பலகாரம் வந்து மொறு மொறுப்பா இருக்காது. பாருங்க இப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லி. பாருங்க இங்க பாத்தீங்களா, இங்க பாத்தீங்களா இப்படி இருக்குன்னு செமையா இருக்கு. இப்போ வந்து நான் சாப்பிட்டு காட்ட போறேன். நானுமே வந்து இப்பதான் சாப்பிட போறேன். சொன்னா சுட சுட சாப்பிடல, அப்போ கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடணும்னு தான் வச்சிருந்தது. நான் சாப்பிட்டு பார்க்க போனேன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி செம்மையா இருக்கும். எப்படி தெரியுமா, எல்லாம் மொறு மொறுப்பா சூப்பரா இருக்கு. அதோட இந்த மிளகு சீரகம், மிளகு சீரகம் பண்ண சீரகம் எள்ளு அதெல்லாம் போட்டது நல்ல டேஸ்டா இருக்கு. அந்த எள்ளெல்லாம் இந்த பொரிஞ்சிருக்க கடிச்சு அப்படியே சும்மா செமையா இருக்கு. நீங்களுமே இதே போல கோதுமை மாவுல வந்து உரைப்பு வெட்டு பலகாரம் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். உறவுகளே, பாய்.